அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 11ஆம் அதிகாரம் 6வது இறை வார்த்தையின் முதல் வரி. இவர்கள் அருளால் தேர்ந்து எடுக்கப்பட்டவர்கள் ஆயின் செயல்களை முன்னிட்டு தேர்ந்து எடுக்கப்படவில்லை என்பது பொருள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொண்டவர்கள் அவர்கள் செயல்களின் அடிப்படையில் அல்ல, மாறாக கடவுளின் அருளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொண்டார்கள் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக ஒரு அழகான கருத்தை பதிவு செய்கிறார். இந்த இறை வார்த்தைகளை ஒத்த நிகழ்ச்சிகளை திரு விவிலியத்தில் நாம் பார்க்க முடியும். புனித லூக்கா எழுதிய நற்செய்தி 23ஆம் அதிகாரத்தில் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொண்ட கள்வரை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த கள்வர் தன் செயல்களின் அடிப்படையில் அல்ல, மாறாக இயேசு மெசியா, இயேசு கடவுளின் மகன் என்று இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு கடவுளின் அருளை இலவசமாக பெற்று அந்த அருள் வழியாக கடவுளுக்கு ஏற்புடையவராகி விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொண்டார் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்து சொல்ல விரும்புகிறார். திருத்தூதர் பணிகள் நூல் 10ஆம் அதிகாரத்தில் கொர்நேலியு என்ற மனிதரை குறித்து நாம் பார்க்கிறோம். இவர் கடவுளுக்கு அஞ்சி நடந்தவர் என்றும் பல இரக்க செயல்கள் செய்து வாழ்ந்தவர் என்றும் இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. இந்த கொர்நேலியு தன் செயல்களின் அடிப்படையில் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ளவில்லை, மாறாக பேதுரு வழியாக இயேசு கிறிஸ்துவை பற்றி கேள்விப்பட்டு இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு கடவுளின் அருளை இலவசமாக பெற்று அந்த அருள் வழியாக கடவுளுக்கு ஏற்புடையவராகி விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொண்டார் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்து சொல்ல விரும்புகிறார். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொண்ட கள்வர் செயல்களின் அடிப்படையில் அல்ல, மாறாக இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்ட நம்பிக்கையால் கடவுளின் அருளை இலவசமாக பெற்று அந்த அருள் வழியாக கடவுளுக்கு ஏற்புடையவராகி விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்கிறார். அதே போல் கொர்நேலியு என்ற மனிதரும் தன் செயல்களின் அடிப்படையில் அல்ல, மாறாக இயேசுவின் மீது கொண்ட நம்பிக்கையால் கடவுளின் அருளை இலவசமாக பெற்று அந்த அருள் வழியாக கடவுளுக்கு ஏற்புடையவராகி விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொண்டார் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக புனித பவுல் தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு மெசியா கடவுளின் மகன் என்று இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு நாம் அனைவருமே கடவுளின் அருளை இலவசமாக பெற்றிருக்கிறோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். இவ்வாறு கடவுளின் அருளை இலவசமாக பெற்றுக்கொண்ட நாம் அந்த இயேசுவோடு இணைந்து வாழ்ந்து நாம் பெற்றுக்கொண்ட அருளில் நிலைத்து நின்று வாழும் போதுதான் அந்த விண்ணக ராஜ்யத்தை நாம் சொந்தமாக்கிக் கொள்ள முடியும். மாறாக கடவுளின் அருளை இலவசமாக பெற்ற நாம் நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக நாம் பெற்றுக்கொண்ட அருளை இழந்து விடுவோம் என்று சொன்னால் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் கடவுளின் அருளை பெற்ற மனிதர்கள் தான் விண்ணக ராஜ்யத்திற்குள் நுழைய முடியும். கடவுளின் அருளை பெற்ற மனிதர்கள் தான் விண்ணக ராஜ்யத்தில் கடவுளோடு உறவாட முடியும். கடவுளின் அருளை பெற்ற மனிதர்கள் தான் விண்ணக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் மாட்சியிலும் பங்கு பெற முடியும் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு மெசியா என்று இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு கடவுளின் அருளை இலவசமாக பெற்றுக்கொண்ட நாம் அந்த இயேசுவோடு இணைந்து வாழ்ந்து நாம் பெற்றுக்கொண்ட அருளில் நிலைத்து நின்று இந்த உலகில் நாம் ஒளியின் மக்களாக வாழும் போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்கள், எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி நன்றி சொல்லுகிறோம். அப்பா, இந்த நாளிலும் விண்ணக ராஜ்யத்தை மனிதர்கள் உரிமையாக்கிக் கொள்வது உம்முடைய அருளால் தான் என்று உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இயேசு மெசியா என்று இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு உம்முடைய அருளை இலவசமாக பெற்றுக்கொண்ட நாங்கள் உம்முடைய மகன் இயேசுவோடு இணைந்து வாழ்ந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட அருளில் நிலைத்து நின்று நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அது நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணி முடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதி இவர்கள் தேவைகளை இந்த நாளில் நிறைவாக சந்தித்து இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.